அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான பேரன்பு பெருமக்களே, இன்றைக்கு என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்றா, துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பிறை ஆரம்ப முதல் நாளில் இருக்கிறோம். இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப 10 நாளில் செய்யக்கூடிய சிறப்பான துஆக்களையும் சொல்லியிருக்கிறேன். இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை 9 அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோற்று 2 ரக்காத் சுன்னத் தொழுது 2 துஆ 13 திக்ருகள் இதெல்லாம் செய்து யாரெல்லாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பாரோ, அல்லாஹ்வை அழைப்பார்களோ, அவர்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துக்கிறான். எப்படியாப்பட்ட தேவையாக இருந்தாலும் நம்முடைய தேவைகள் ஏராளமாக இருக்கும், சொல்ல தேவையில்லை. எங்களுடைய ஹலாலான ஹாஜத் நீண்ட நாள் கேட்டு வந்த துஆவாகவும் இருக்கலாம். ஏன் ஒரு காரியம் இருக்குது, இந்த காரியம் நிறைவேறணும் என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கலாம். இப்படியாப்பட்டவர்கள். அடுத்தது வந்து என்னுடைய கணவன் நல்ல முறையில் என்னோட இரக்கமா நல்ல முறையில் இருக்கணும் என்று சொல்லக்கூடியவர்களும் இப்படியாப்பட்ட ஹாஜத்தும் இருக்கும். இப்படியாப்பட்டவர்கள். அடுத்தது வந்து என் எக்ஸாமா, என் என்ன விஷயமாக இருந்தாலும் ஹலாலான ஹாஜத், இப்படியாப்பட்ட விஷயங்களை யாரெல்லாம் இந்த துஆக்களையும் இந்த தொழுகையும் தொழுது யாரெல்லாம் கேட்பார்களோ அல்லாஹு தாலா அவங்களுடைய முழுமையான பிரார்த்தனையை அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்கிறான். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். பாவமான காரியம், ஹராமான விஷயம், ஹராமான தேவையாக இருக்குது, இதொன்றும் கேட்டு அல்லாஹு தாலா நிச்சயமாக சீராக்கி கொடுக்க மாட்டான். இப்ப நீங்க பிரார்த்தனையை நல்லா அழகான முறையில கேட்டுக்கொண்டு வாரீங்க. ஒரு ஹாஜத் வந்து ஹராமா இருக்குது, இந்த பிரார்த்தனையை நீங்க கேட்கிறதால அந்த ஹாஜத் பாவமான காரியமாக இருக்குது, இந்த தேவையை நீங்க கேட்கிறதால அப்படி அந்த துஆ பாத்திலாக போய்விடுது, பாத்திலாகி விடும், வீணா பேத்து விடும். அதனாலதான் அழகான முறையில ஹலாலான விஷயத்தை கேளுங்க, ஹலாலான விஷயத்தை அல்லாஹு தாலா கொடுத்து விடுவான். சரி, என்ன விஷயம் என்றா, அரஃபாவுடைய நாளில நோன்பு நோற்று பிறை 9, துல்ஹிஜ்ஜா பிறை 9, இந்த நாளில நோன்பு நோற்று அந்தண்டு குளித்து சுத்தமாகி லுஹருடைய தொழுகையை தொழுந்து, லுஹர் ஃபர்லான லுஹர் தொழுகையை தொழுது, அதுக்கு பின்னுக்கால 2 ரகாத் இஸ்திகாரா தொழுகையை தொழணும். அந்த 2 ரகாத் இஸ்திகாரா தொழுகையில ஆரம்ப ரகாத்துல சூரா ஃபாத்திஹா, சூரா இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதிக்கொள்ளணும். ரெண்டாவது ரகாத்துல சூரா ஃபாத்திஹா, சூரா அல் காஃபிருன், குல் யா அய்யுஹல் காஃபிருன், இந்த சூறாவை ஓதிக்கொள்ளணும். அப்படி அந்த தொழுகையை இஸ்திகாரா தொழுகை முடிச்சதுக்கு பின்னுக்கால இந்த சிறப்பான ஒரு துஆவை ஓதிக்கொள்ளணும். இந்த துஆ வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்ட ஒரு துஆ, அல் இக்பால் என்று சொல்லப்படக்கூடிய கிதாபில் சொல்லப்பட்டிருக்குது. என்ன துஆ என்று பார்ப்போம். சுபஹானல்லதி ஃபிஸ் ஸமாஇ அர்ஷுஹு, சுபஹானல்லதி ஃபில் அர்லி ஹுக்முஹு, சுபஹானல்லதி ஃபில் குபூரி கலாஉஹு, சுபஹானல்லதி ஃபில் பஹ்ரி சபீலுஹு, சுபஹானல்லதி ஃபின் நாரி சுல்தானுஹு, சுப்ஹானல்லதி ஃபில் ஜன்னதி ரஹ்மத்துஹு சுப்ஹானல்லதி ஃபில் கியாமதி அத்லுஹு சுப்ஹானல்லதி ரஃபஅ ஸமாஅ சுப்ஹானல்லதி பஸத்தல் அர்ல சுப்ஹானல்லதி லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்ஹு இல்லா இலைஹி சுப்ஹானல்லதி ஃபிஸ் ஸமாஇ அர்ஷுஹு சுப்ஹானல்லதி ஃபில் அர்லி ஹுக்முஹு சுப்ஹானல்லதி ஃபில் குபூரி கலாஉஹு சுப்ஹானல்லதி ஃபில் பஹ்ரி சபீலுஹு சுப்ஹானல்லதி ஃபின் நாரி சுல்தானுஹு சுப்ஹானல்லதி ஃபில் ஜன்னதி ரஹ்மத்துஹு சுப்ஹானல்லதி ஃபில் கியாமதி அத்லுஹு சுப்ஹானல்லதி ரஃபஅ ஸமாஅ சுப்ஹானல்லதி பஸத்தல் அர்ல சுப்ஹானல்லதி லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்ஹு இல்லா இலைஹி. அதுக்கு பின்னகால இந்த திக்ருகளை ஓதிக்கோங்க. என்னண்டா சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த திக்ரை, இந்த தஸ்பீஹ 100 விடுத்தம் ஓதிக்கொள்ளணும். 100 விடுத்தம் ஓதிக்கோங்க. அதுக்கு பின்ன கால லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு நாயன் இல்லை என்று சொல்லப்படக்கூடிய இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ்வை 100 விடுத்தம் ஓதுங்க. அதுக்கு பின்னுக்கால ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லா வல் ஹய்யுல் கய்யூம், இந்த ஆயத்துல் குர்சியை 100 விடுத்தம் ஓதிக்கொள்ளணும். 100 விடுத்தம் ஓதிக்கோங்க. அதுக்கு பின்னுக்கால சலவாத், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெயரில் சலவாத் ஓதிக்கொள்ளணும். எத்தனை தடவைண்டா 100 தடவை ஓதணும். அதுக்கு பின்னுக்கால இந்த துஆவை ஓதிக்கோங்க. லா இலாஹ இல்லல்லாஹ், பொறுமதியான துஆ, பொக்கிஷமான துஆ. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துஆவை ஓதிக்கொள்ளணும். எத்தனை தடவைண்டா 10 தடவைகள் இந்த துஆவை ஓதணும். அதுக்கு பின்னுக்கால இந்த இஸ்திக்ஃபாரை செய்யணும். என்ன இஸ்திக்ஃபார்ண்டா? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. இத வந்து 10 தடவை ஓதிக்கொள்ளணும். 10 தடவை ஓதணும். அதுக்கு பின்னுக்கால யா அல்லாஹு யா அல்லாஹு யா அல்லாஹு, இப்ப நான் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோமே, இது போல யா அல்லாஹு யா அல்லாஹு யா அல்லாஹு என்று 10 தடவை ஓதணும். அதே போல தான் அதுக்கு பின்னுக்கால யா ரஹ்மானு யா ரஹ்மானு யா ரஹ்மானு என்று 10 தடவை ஓதிக்கொள்ளணும். அதுக்கு பின்னுக்கால யா ரஹீமு யா ரஹீமு யா ரஹீமு யா ரஹீமு என்று 10 தடவை ஓதணும். அதுக்கு பின்னுக்கால நான் ஏற்கனவே இந்த துஆவை சொல்லி தந்திருக்கிறேன். நிறைய பேர் பார்த்துருக்கிறாங்க, யாரெல்லாம் ஓதி இருக்கிறாங்களோ தெரியா. வாழ்க்கையில ஓதக்கூடிய பொக்கிஷமான துஆ எங்களுடைய கவலைகளை, இந்த கஷ்டங்களை, நஷ்டங்களை, நெருக்கடிகளை போக்கி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய துஆ. என்ன துஆன்னு பார்ப்போம். யா பதி அஸ்-சமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம், யா பதி அஸ்-சமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம். இந்த துஆவை 10 தடவை ஓதணும். பின்னுக்கால யா ஹய்யு யா கய்யூம் பெருமதியான துஆ ஜிக்ராக இருந்து கொண்டிருக்குது. இதில் இஸ்முல் ஆலம் அடங்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படியாப்பட்ட துஆ யா ஹய்யு யா கய்யூம் இதை வந்து 10 தடவை ஓதணும். அதுக்கு பின்னுக்கால யா ஹன்னானு யா மன்னான், யா ஹன்னானு யா மன்னான் இதை 10 தடவை ஓதிக்கொள்ளணும். அதுக்கு பின்னுக்கால லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன் இதை வந்து 10 தடவை ஓதிக்கொள்ளணும். அதுக்கு பின்னுக்கால உங்களோட இரு கைகளையும் உயர்த்தி ஆரம்பத்துல ரப்ப புகழோனும், ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் புகழோனும். ஸலவாத் கூறு எப்படி என்றா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத். அரபால கேட்கிறவங்க இப்படி கேட்டுக்கோங்க, அரபாலையும் கேட்டு தமிழால கேட்கக்கூடியவங்களும் இப்படி கேட்டுக்கோங்க. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இறைவா உனக்கே உண்டாவதாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெயரில் நீ ஸலவாத்தும் சலாமும் சொல்லி அருள் புரிவாயாக என்று சொல்லி போட்டுட்டு ஆரம்பமாக ரப்பு இடத்துல தௌபா கேளுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க. யா அல்லாஹ், நான் இரகசியத்திலும் பரகசியத்திலும் தனியாவும் கூட்டாவும் இரவிலேயும் பகலிலும் யா அல்லாஹ் நான் செய்த பாவத்தை மன்னித்து அருள் புரிவாயாக. பாவ மன்னிப்பு தேடினதுக்கு அப்புறம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களோட என்ன தேவைக்குதோ, என்ன நாட்டம் இருக்குதோ, என்ன ஹலாலான ஹாஜத் இருக்குதோ அந்த தேவையை கேளுங்க. அல்லாஹு தாலா நிச்சயமாக சீராக்கி கொடுத்து விடுவான். நான் ஏற்கனவே அரஃபாவுடைய நாளிலே ஓதக்கூடிய துஆக்களை சொல்லி போட்டிருக்கிறேன். எங்களோட தேவைகளை கபூலாகக்கூடிய இன்னும் துஆக்கள் அந்த வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த துல்ஹிஜாவுடைய ஆரம்ப 10 நாளில் ஓதக்கூடிய சிறப்பு வாய்ந்த துஆக்களையும் சொல்லி போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. உங்களோட குடும்பத்தில் உள்ளவர்களையும் ஓத வைங்க, அவர்களையும் நன்மையின் பக்கம் மீள வைங்க. நீங்களும் ஓதுறதோட அவங்களுக்கும் சொல்லி கொடுங்க, அவங்களும் வாழ்க்கையில பிரகாசத்தை காணட்டும். என்ன துஆ என்று பார்ப்போம்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா மன் ஹுவ அக்ரபு இலைய மின் ஹப்லில் வரீத் யா மன் யஹூலு பைனல் மர்இ வ கல்பிஹி யா மன் ஹுவ பில் மன்தரில் அஅலா வ பில் உஃபுகில் முபீன் யா மன் ஹுவ ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா யா மன் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வ ஹுவ ஸமீஉல் பஸீரு அஸ்அலுக அன் துஸல்லிய அலா முஹம்மதின் வ ஆலி முஹம்மத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா மன் ஹுவ அக்ரபு இலைய மின் ஹப்லில் வரீத் யா மன் யஹூலு பைனல் மர்இ வ கல்பிஹி யா மன் ஹுவ பில் மன்தரில் அஅலா வ பில் உஃபுகில் முபீன் யா மன் ஹுவ ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா யா மன் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் யா மன் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வ ஹுவ ஸமீஉல் பஸீரு அஸ்அலுக அன் துஸல்லிய அலா முஹம்மதின் வ ஆலி முஹம்மத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா மன் ஹுவ அக்ரபு இலைய மின் ஹப்லில் வரீத் யா மன் யஹூலு பைனல் மர்இ வ கல்பிஹி யா மன் ஹுவ பில் மன்தரில் அஅலா வ பில் உஃபுகில் முபீன் யா மன் ஹுவ ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா யா மன் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வ ஹுவ ஸமீஉல் பஸீரு அஸ்அலுக அன் துஸல்லிய அலா முஹம்மதின் வ ஆலி முஹம்மத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா மன் ஹுவ அக்ரபு இலைய மின் ஹப்லில் வரீத் யா மன் யஹூலு பைனல் மர்இ வ கல்பிஹி யா மன் ஹுவ பில் மன்தரில் அஅலா வ பில் உஃபுகில் முபீன் யா மன் ஹுவ ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா யா மன் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் யா மன் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வ ஹுவ ஸமீஉல் பஸீரு அஸ்அலுக அன் துஸல்லிய அலா முஹம்மதின் வ ஆலி முஹம்மத். இந்த துஆவை ஓதி கேளுங்க, உங்களோட பிரார்த்தனையை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுத்துடுவான். அருமையான பேரன்பு பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ், இது மாதிரி நிறைய துஆக்களையும் கனவு விளக்கங்கள், மார்க்க சட்டங்கள், இஸ்லாமிய மருத்துவ விஷயங்கள், தத்துவங்கள், அதே போல கேள்வி பதில்கள், இப்படியான நிலைப்பாடுகளை சொல்லி கொண்டு வாரேன். இதுக்கப்புறமும் இதைவிட தரமான விஷயங்களை சொல்லணும் என்ற எண்ணம் இருக்குது. அல்லாஹு தாலா அந்த நீயத்தையும் கபூலாக்கி வைப்பானாக. இது மாதிரி மார்க்க விஷயங்களை நாங்கள் ஒரு இஸ்லாமிய குரூப்பை செய்து கொண்டு வாரோம். அந்த குரூப் லிங்கையும் கீழே கொடுத்து வச்சிருக்கிறேன். அதில் சேர்றாக்கள் விரும்பினவங்க சேர்ந்து கொள்ளலாம். கட்டாயமாக சேர்ந்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.